நீங்க சொன்ன மாதிரி எண்பதாயிரம் கமெண்ட்ல இருந்து ஒரு நேமை செலக்ட் பண்ணி குழந்தைக்கு பேர் வச்சாச்சு.
Three two one.
பார்க்கலாம். நீங்க சொன்ன எண்பதாயிரம் கமெண்ட்ல இருந்து யார் சொன்ன நேமை குழந்தைக்கு வச்சிருக்கோம், அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம். அடிக்கடி எங்களுடைய பேக்ரவுண்ட் வாய்ஸும் வீடியோல வரும். ஆஹ் இது ஒரு ஃபன்னான விஷயம் என்னன்னா, கடைசியில பையன் சம்பவம் பண்ணிட்டான். செம காமெடியான ஒரு இது இருக்கு, ஃபன்னி வீடியோ ஒன்று இருக்கு, லாஸ்ட் இருக்கு. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஆரத்தி எட்டு எனக்கும் என் குழந்தைக்கும் பொட்டுலாம் வச்சு விட்டாங்க. உள்ள போனே பெரிய சம்பவம் பண்ணிட்டான், அழ ஆரம்பிச்சுட்டான்.
அவனுக்கு பேர் வைக்கிறதுக்கு எல்லா ஸ்க்ரீன், அந்த அந்த ஸ்க்ரீன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ல தான் அவனுடைய பேர் இருக்கு. சர்ப்ரைஸாக ஓப்பன் பண்ற மாதிரி நாங்கள் காமிச்சிருக்கோம். அதெல்லாம் ப்ராப்பர் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பேர் வைக்கிறதா இருந்தால் சம்பிரதாயப்படி அரிசியில தான் பேர் எழுதணுமா. பவியோட அவங்க அப்பா தான் அரிசியில பேர் எழுதினாரு. முதல்ல பிள்ளையார் சுழி போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தோட பேர் எழுதிட்டு குழந்தையோட பேர் என்னவோ அந்த பேர் அரிசியில எழுதணும். அதுவும் நல்லபடியாக எழுதி முடிச்சாச்சு.
அவ்வளோதான், இப்போ நீங்க எதிர்பார்த்த வீடியோ வந்துடுச்சு.
Three two One.
Three two one.
அதுக்கப்புறம் நம்ம வழக்கப்படி தேன் எடுத்து அவன் வாயில வச்சு அவங்க தாத்தா பாட்டி மாமா சித்தப்பா சித்தி எல்லாருமே வந்து அவனுக்கு பேர் சொன்னாங்க.
அதுக்கப்புறமேட்டு அவனுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்தது. பவுட்ரு, ட்ரெஸ்ஸு, இதே மாதிரி நிறைய கிஃப்ட் நிறைய வந்தது.
ட்ரெஸ்ஸு கிஃப்ட் எல்லாம் நான் அப்படியே தூக்கி தூக்கி ஓரமாக கொடுத்துட்டேன். யாரெல்லாம் காசு கொடுத்தாங்களோ அதை மட்டும் எடுத்து நான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருந்தேன்.
அவ்வளோதான், நல்லபடியாக பவி வீட்டில் பேர் வச்சு முடிஞ்சாச்சு. வந்தவங்களுக்குலாம் நல்லபடியாக பிரியாணி செஞ்சு பரியும் மாறிட்டோம். கடைசியாக ஒரு ஃபன்னியான விஷயம் இருக்குன்னு சொன்னது என்ன விஷயம்னா, என்ன ஆச்சுன்னா க கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போயிட்ட உடனே அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல, அவன் மாட்டுன்னு அழுகுறாங்க. அதனால கடைசியாக என்ன ஆயிடுச்சு, சரி பால் கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பால் கொடுத்தாங்க. பால் கொடுக்கும்போது பார்த்தா எனக்கு விசிறினாதான் நான் பாலை குடிப்பேன்னு சொல்லிட்டு சுற்றி அவனை சுற்றி ஒரே பொண்ணுங்க. அவனுக்கு அவனுக்கு விசிறி விட்டா தான் பாலே குடிப்பான் அவன். செம காமெடியாக செம மூமெண்ட்டாக இருந்தது அதெல்லாம்.
அவ கூட கண்ணை திறக்க மாட்டேங்கிறான்டி, கட்டுக்கு மூடி நிக்கிறான்.
நல்லபடியாக எண்பதாயிரம் கமெண்ட்லேருந்து ஒரு நேமை செலக்ட் பண்ணி குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. நீங்களே அந்த வீடியோ அந்த பேரை பார்த்துருப்பீங்க.
யார் யார் இந்த நேம் சொன்னீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. துருவன், நிறைய பேர், நிறைய கமெண்ட்,
அதிகமா வந்தது துருவன் தான் இருந்தது. அண்ணா நிறைய பேர்.
துருவன், தேசமித்திரன் நிறைய பேர் வந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு பவுலில் போட்டு ரிப்பீட்டட் நேம்லாம் ஒரு பவுலில் போட்டு செலக்ட் பண்ணி தான் இந்த நேம் எடுத்தோம். இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணி இவ்வளோ பேர் இவ்வளோ நேம் சொல்லுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் யூடியூப்பும் இன்ஸ்டாகிராமும் சேர்த்து அவ்வளோ பேருக்கு ரொம்ப thanks. நல்லபடியாக குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. யார் யாரெல்லாம் இந்த நேமை சொன்னீங்க அவங்களாம் அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. யார் யாரெல்லாம் சொன்னீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சொன்னீங்க. இது வந்து செலக்ட் பண்ணி எடுத்தது. நிறைய பேர் கோச்சிக்காதீங்க. குழந்தைக்கு வந்து பல பேர் வைக்க முடியாது, ஒரு பேர் தான் வைக்க முடியும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ என்ன போடலான்னு கூட மறக்காம சொல்லுங்கள். ப்ராங்க் வீடியோஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் அவனை கொஞ்சம் கூட்டின்னு வந்திருக்கோம், கிட்ட பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.